ஐயா கி. வெங்கட்ராமன் அவர்கள் சிறப்புரையாற்ற.
தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் தலைமைச் செயற்குழுவின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு தஞ்சையிலே கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டை நடத்தினோம். அதுவும் இது போன்று இன்றைக்கு நாம் சந்திக்கிற எதிர்காலத்தில் தமிழ் தேசிய இனத்திற்கு எதை செய்தால் விடிவு கிடைக்கும் என்பதை பற்றிய விளக்கம் அளிக்கக்கூடிய திசை காட்டுகிற மாநாடு. அதை ஒட்டித்தான் இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமர்த்திய மாநில உரிமைகள் குறித்த அந்த குழு வெளிப்படையாக கலைவாணர் அரங்கத்தில் ஒரு வரம்புக்குள் இருக்கிற போது, ஒரு எல்லையை தாண்டாத போது தமிழ் தேசிய பேரியக்கம் தான் அதை உடைத்துக் கொண்டு வெளியே வருவதற்கான அடிப்படைகளை சொல்லி இருக்கிறது. இதுக்கு காலம் செல்ல செல்ல அந்த கூட்டரசு கோட்பாடு எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த நாடு உணர்ந்து கொள்ளும். அதுபோலத்தான் இந்த தமிழர் தொன்மை மாநாடு என்பது. வரலாறு என்பது பல ஆதாரங்களை வைத்து காலத்தை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதற்கு தகுந்தாற் போல இந்த இனத்தினுடைய வரலாற்றை கட்டமைக்கிறார். எனவே இந்த இனத்தினுடைய ஒரு அமைப்பு தமிழர் தொன்மையை பற்றிய தெளிவை சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அந்த வகையில் தான் காலையிலிருந்து மிக செறிவான கருத்துக்களை கொஞ்சம் கூர்ந்து கேட்டால்தான் புரிந்து கொள்ள முடியும் என்று இருக்கிற ஆழமான செய்திகளை மிகுந்த சிரமப்பட்டு பல அறிஞர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பல்கலைக்கழகங்களிலே ஒரு அளவோடு புரிந்து கொண்டிருக்கிற மாணவர்களிடத்திலே பேசி பழக்கப்பட்டவர்கள். அவர்கள் நம்மை போன்ற கிராமப்புறத்திலிருந்து நகரப்புறத்திலிருந்து வந்திருக்கிற பல மட்ட படிப்பறிவு உள்ள நம்மிடத்திலே அதை பற்றியெல்லாம் விளக்கி சொல்வதற்கு கடுமையாக முயற்சி செய்திருக்கிறார்கள். இதை ஒரு நல்ல செய்தியாக நாம் ஒரு பக்கத்திலே பதிவு செய்து கொண்டிருந்தாலும் கூட ராவணா தொலைக்காட்சி ஐயா ஏகலைவன் அவர்களுடைய முயற்சியில் இன்றைக்கு உலகம் முழுவதும் பரப்பிக் கொண்டிருக்கிறது, நேரலை செய்து கொண்டிருக்கிறது. பல பேரும் உடனுக்குடன் பல நாடுகளிலிருந்து செய்திகளை அனுப்பி கொண்டிருக்கிறார் என்பதை அவ்வப்போது ஏகலைவன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பதிவை நாளைக்கு கேட்டு நிதானமாக ஒவ்வொரு பகுதியாக கேட்கிற போதுதான் இதனுடைய ஆழம் புரியும், நாம் இதில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான திசை வழி புரியும். எனவே இந்த மாநாடு அதற்கான ஒரு தொடக்க புள்ளியே தவிர இதுவே எல்லாம் அல்ல. அதற்கான காரணம் இருக்கிறது.
இந்திய அரசமைப்பு சட்டத்தை என்னமாக மாற்ற வேண்டும் என்று நாம் பேசுகிற போது ஆரியத்துவவாதிகளும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், திராவிட திரிபிவாதிகளும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவனும் இதை பத்தி எல்லாம் பேசாமல் இல்லை. ஆனால் நாம் பேசுகிற போது மட்டும் பழமையை பேசுகிறாய் என்று சொல்கிறான். பழைய பஞ்சாங்கத்தை ஏன் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ராஜராஜ சோழன் எப்படி போனான்னா, கீழடியில என்ன போனா என்ன, பானை இருந்துச்சு என்ன பண்ணுங்கிற இப்படி கேட்கிறான். ஆனால் அவன் சொல்லுகிற போது அது அறிவியல் என்று சொல்லுகிறான், அதுதான் ஆதாரம் என்று சொல்கிறான். அது அவங்க என்ன நினைக்கிறார்கள் என்றால் அதுதான் இயல்பு நிலை, கீப்பிங் தம் நார்மல். நாம் சொன்னால் அது எதையை கட்டமைப்பது என்பது இருக்கிறது, அது நம்மை வாயை மூட வைக்கிறது. நம்ம சொல்றது அவசியம் இல்லாத பிரச்சனை போல இருக்கு. உடனடியா கேட்பான், இன்னைக்கு எவ்வளவு விலைவாசி ஏறிவிட்டது, எவ்வளவு சாதி பிரச்சனை இருக்குது, அதை விட்டுட்டு ஏன் பேசுற? அதையும் பேசுறேன் இதையும் பேசுறேன், அதை விட்டுட்டுலாம் அதை பேசல. அதற்கு களத்திலே போராடி கொண்டிருக்கிற அமைப்பு பேசுகிறது. தமிழ் தேசிய பேரியக்கம் களத்திலே நிற்கிற அமைப்பு. சும்மா வியாக்கியானம் பேசிட்டு இருக்கிறவன் என்ன வைத்திருக்கிறான்? இப்போது மீண்டும் மீண்டும் இன்றைக்கு நீங்கள் அண்மை காலத்திலே பார்த்தால் இந்தியா என்ற சொல்லாடலை பயன்படுத்துவதை விட தெரியும், இந்த இந்தியன் கிரிமினல் கோடு என்பதை இந்த பாரதிய நியாயவாசி அதுவும் மாற்றி வச்சிருக்கிறான்ல. நமக்கு இன்னும் எவ்வளவு தூரம் முயற்சி பண்ணாலும் வாயில நுழைய மாட்டேங்குது. சாட்சிகள் சட்டம் கிமு 8000-லிருந்து இப்ப 800ல இருந்து மேல போகிறது என்று நாம் சொல்லுகிற போது எழுதினால் அதை வெளியிடுவேன், இல்லை என்றால் முடியாதுங்கிறான். பிரச்சனை என்ன? நீ பக்கத்திலே ஒரு குழியை தோண்டி ஆய்வு செய்து ஆய்வின் அடிப்படையில் இந்த புதிய முடிவு ஒரு இடத்துல ஒன்றாக இருக்கிறது என்று சொல்லுகிற போது இப்ப நீண்ட இப்ப அண்மை காலமாக கொஞ்சம் உரத்து சொல்லி, ஏற்கனவே பழைய கதை தான் அது. சிவபெருமானுடைய உடுக்கையில் ரெண்டு பக்கம் பிரட்டை அடிக்கும் போது இந்த பக்கம் அடிக்கும் போது சமஸ்கிருதம் வந்துச்சு, இந்த பக்கம் அடிக்கும் போது தமிழ் வந்துச்சு என்று பேசிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனா ரொம்ப அதிகபட்சம் இப்ப நீங்க மோடி தனம் இங்க வந்து பேசிட்டு இருக்கிறார்ல, தமிழும் சமஸ்கிருதமும் ரெண்டு கண்கள். என்ன காரணம் என்று சொன்னால், நீங்கள் தமிழை முற்றிலுமாக புறக்கணித்தால் அது அறிவியல் படி நிற்காது. எனவே சமஸ்கிருதத்துக்கு இணையானது சமஸ்கிருதத்துக்கு சமம்.